Praise Lord everyone. So இன்றைக்கி நம்ம வந்து ஒரு டாபிக் ஒன்று பார்க்க போகிறோம். பரிசுத்த ஆவியானவர் எப்படி பழைய ஏற்பாட்டிலும் புதிய ஏற்பாட்டிலும் ஒரு விசுவாசிக்குள்ள, ஒரு பிலீவர்ஸ் கூட அவர் வந்து வாசம் பண்ணினார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஸோ நிறைய பேர் வந்து நிறையா அவங்களுடைய ஒப்பீனியன்ஸ் தான் சொல்லுவாங்க. பரிசுத்த ஆவியானவர் வந்து பழைய ஏற்பாட்டில் ஒரு தனிப்பட்ட ஒரு இண்டிவிஜுவலான ஒரு பிலீவருக்குள்ள, அதாவது ஒரு விசுவாசிக்குள்ள கடவுள் இல்லை, அவர் வந்து ஒரு டெம்பரரியாக இருந்தார், அவர் வந்துட்டு வந்துட்டு போயிட்டு போயிட்டு இருந்தார்னு சொல்லுவாங்க. ஸோ நியூ நியூ டெஸ்டமெண்ட்டில், புதிய ஏற்பாட்டில் அவர் வந்து நிரந்தரமாக பரிசுத்த ஆவியானவர் ஒரு மனுஷனுக்குள்ளே இருக்கிறார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஏன் இந்த கேள்வினா, முதல்ல நான் ஒரு வீடியோ போட்டபோது அதில் வந்து ஒரு சில கொஸ்டின்ஸ் கேட்டாங்க. ஸோ அது அப்புறம் நான் வந்து அதுக்கான கிளாரிஃபை தான் இந்த வீடியோவில் நான் கொடுக்க போகிறேன். பரிசுத்த ஆவியானவர் எப்படி வாசம் பண்ணுறாரு பழைய ஏற்பாட்டிலையும் புதிய ஏற்பாட்டிலையும் அப்படின்னு கேட்டாங்க. ஸோ அதுக்கான ஆன்சர்ஸ் வந்து இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம், சரிங்களா? பரிசுத்த ஆவியானவர் வந்து பழைய ஏற்பாட்டிலும் புதிய ஏற்பாட்டிலும் இருந்த விசுவாசிகளுக்குள்ள அவர் நிரந்தரமாக வாசம் பண்ணினார் என்பது ஒரு அதில் எந்த விதமான ஒரு டவுட்டும் இல்லை. ஏன்னா பரிசுத்த ஆவியானவர் இல்லாமல் யாருமே ரட்சிக்கப்பட முடியாது. இப்போ ரட்சிப்பு என்பது நிரந்தரமாக பார்த்தீங்கன்னா எல்லாம் சொல்ற நிரந்தரமாக இப்போ நீங்கள் வந்து புதிய ஏற்பாட்டுக்குள்ளே தான் ஆவியானவர் ஒரு மனிதனுக்குள்ளே இருக்கிறார், பரி பழைய ஏற்பாட்டுக்குள்ளே இல்லை அப்படின்னு சொன்னோம்னா இன்னொரு கேள்வி வரும். அப்போ பழைய ஏற்பாட்டு மக்கள் ரட்சிக்கப்படவில்லையா? அவர்களுக்கும் நிரந்தரமான நித்திய ஜீவன் உண்டு. யாருக்கு நிரந்தரமான நித்திய ஜீவன் உண்டு? புதிய ஏற்பாட்டில் வசிக்கிறவங்க மட்டும்தானா, இல்லை பழைய ஏற்பாட்டுங்களுக்கு கிடையாதா? இல்லை, பழைய ஏற்பாட்டில் இருக்கிறவங்களுக்கும் புதிய ஏற்பாட்டு இல்லை விசுவாசிகளுக்கும் இரண்டு பேருக்குமே சமமான நித்திய ஜீவன், இட்டர்னல் லைஃப் தான் வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறாங்க. அப்ப இட்டர்னல் லைஃப், நித்தியமான ஒரு வாக்குத்தத்தம் பண்ணியிருக்குன்னா, அப்ப நித்தியமான பரிசுத்த ஆவி நிரந்தரமா உங்களுக்குள்ள இருந்தால்தான் அவங்க அந்த சால்வேஷன், அந்த ரட்சிக்கப்படவும் முடியும், அவங்க நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளவும் முடியும். பரிசுத்த ஆவியானவர் அவங்களுக்குள்ள நிரந்தரமா இல்லைன்னு சொன்னா அப்ப எப்படி நிரந்தரமான ஒரு நித்திய ஜீவனை அவங்க பெற்றுக்கொள்வாங்கன்னு ஒரு கேள்வி வரும். அப்ப பரிசுத்த ஆவியானவர் புதிய ஏற்பாட்டிலும் சரி பழைய ஏற்பாட்டிலும் சரி ஒரு மனிதனுக்குள்ள நிரந்தரமாக அவர் வாசம் பண்ணினார். இதுதான் உண்மை. ஆனா இப்ப என்ன இதை ஒரு சின்ன ஒரு வித்தியாசம், டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா, பழைய ஏற்பாட்டுல ஆவியானவர் நிரந்தரமாக ஒரு மனிதருக்குள்ள வாசம் பண்ணார். ஆனால் அவன் மூலியமாய் செய்த கிரியைகள் நிரந்தரம் அல்ல. அதுதான் நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், இது நான் ஒரு ஆங்கில சொற்களில் ரெண்டு விஷயம் இருக்குது, அதை சொன்னால் ஈஸியாக புரிஞ்சிடும். ஒன்று ஆக்குபேஷனல் அனாயிண்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க, அப்புறம் தியோகிராட்டிக்கல் அனாயிண்டிங். இப்போ ஆக்குபேஷனல் அனாயிண்டிங்னா கடவுள் வந்து பழைய ஏற்பாட்டில் பரிசுத்த ஆவியானவர் ஒரு மனிதனுக்குள் நிரந்தரமாக வாசம் பண்றாரு. ஆனால் இந்த ஆக்குபேஷனல் அனாயிண்டிங் ஒரு சிலரை அவர் நியமிச்சு பண்றார், ஒரு சில வேலைகளை செய்வதற்கு. இங்க உதாரணத்துக்கு டேபர்னாக்கிள் செய்யும் போது, ஆசாரிப்பு கூட வேலையை செய்யும் போது அங்க இரண்டு நபர்கள் ஆண்டவர் வந்து அழைச்சி அவங்கள அனாயிண்ட் பண்றார். அப்ப சாதாரணமா ஒரு மெஷர்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்காங்க, சாதாரணமா ஒரு கார்பெண்டர் ஒர்க் செய்யறவங்க, பரிசுத்த ஆவியானவர் அவங்களுக்கு அந்த அனாயிண்டிங் பண்ணும்போது அவங்களுக்குள்ள அந்த விசேஷத்தை ஒரு அபிஷேகத்தை கொடுக்கும்போது, அந்த ஆக்குபேஷனல் அனாயிண்டிங் சொல்றத அது பண்ணும்பொழுது அவங்க எப்படி அந்த ஒர்க் செய்கிறாங்கன்னா சரியா அக்யூரேட்டா அந்த டேபர்னாக்கிள் அந்த அந்த ஆசாரிப்பு கூடாரத்தை கரெக்டாக அவங்க மெஷர்மெண்ட்டோடு செஞ்சு முடிச்சிடுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஒர்க்ஸ் அந்த ஒர்க் ஒன்ஸ் முடிஞ்ச உடனே அவங்களுக்கு அது எடுக்கப்படுது. ஆனால் ஆவியானவர் அவங்களுக்குள்ள தான் இருக்கிறார் நிரந்தரமாக. ஆனால் அந்த ஆக்குபேஷன் அனாயிண்டிங் அவங்களுக்கு அந்த வேலை செய்து முடித்த பின்பு அந்த அனாயிண்டிங் அவங்களுக்கு இல்லை. ஸோ இந்த கிரியைகள், இந்த வேலைகள், ஆவியானுடைய கிரியைகள் வித்தியாசம் தவிர, ஆனால் ஆவியானவர் பழைய ஏற்பாட்டிலும் ஒரு மனிதனுக்குள் நிரந்தரமாக இருந்ததுதான் ஒரு உண்மை. சரிங்களா? இப்போ தியோகிராட்டிக் அனாயிண்டிங் இந்த விஷயத்தை பார்க்கும்போது இதுக்கு என்ன டிஃபி இது ஆக்குபேஷன் அனாயிண்டிங் கூட கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆனது. இதுக்கு என்னன்னா, ஆண்டவர் பழைய ஏற்பாட்டில் சில பேர் ஆண்டவர் என்ன பண்றார், ராஜாவாக நியாயாதிபதிகளாக ஏற்படுத்துறார். பிஹாஃப் ஆஃப் the Lord, ஆண்டவருக்கு பதிலாக மனிதனை அவர் மக்களை நியாயம் விசாரிப்பதற்கு, மக்களை நடத்துவதற்கு கடவுள் வந்து ராஜாக்களையும் சில நியாயாதிபதிகளும் ஏற்படுத்த, இதுதான் தியோகிராட்டிக்கல் அனாயிண்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? உதாரணத்துக்கு முதலாவது சவுலை ஏற்படுத்தினாரு. அடுத்தது யார் ஏற்படுத்தினா தாவீது, சாலமோன். இப்ப இப்ப ஒரு சில பேர் சில கேள்விகள் கேட்பாங்க. என்னன்னா, இப்ப பரிசுத்த ஆவியானவர் நிரந்தரமாக ஒரு மனிதனிடத்துல வாசம் பண்ணினார் அப்படின்னு சொன்னீங்கன்னா, அப்ப தாவீது எதுக்காக? தாவீது அந்த வசனத்தை நான் படிக்கிறேன். ஐம்பதாம் அதிகாரம் சாரி ஐம்பத்தி ஒன்றாவது அதிகாரம் பதினோராம் வசனத்துல தாவீது ஒரு ஜெபம் பண்றார். உமது சமூகத்தை விட்டு என்னை தள்ளாமலும் உமது பரிசுத்த ஆவியை என்னிடத்திலிருந்து எடுத்துக்கொள்ளாமலும் இரும் அப்படின்னு ஒரு ஆன்சர் பண்றார். ஸோ அப்படின்னு பார்க்கும்பொழுது ஆவியானவர் நிரந்தரமா ஒரு மனிதனுக்குள்ள இருந்திருந்தார்னா ஏன் இங்க தாவீது வந்து என் ஆவியை என்னிடத்திலிருந்து எடுத்து உம்முடைய ஆவியை என்னிடத்திலிருந்து எடுத்துக்கொள்ளாமலும் இரும் அப்படின்னு அவர் ப்ரேயர் பண்றாரு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அப்படி இப்படிப்பட்ட ஒரு கேள்வி இருக்கும். ஸோ இந்த வசனத்தோட நம்ம வந்து ஹீப்ரூவோட இதுவும் பார்க்கணும். ரெண்டாவது, எந்த சந்தர்ப்ப சூழ்நிலையில context is the king of the interpretation சொல்லுவாங்க. சரிங்களா? நம்ம விளக்குவதற்கு எது ராஜான்னா கான்டெக்ஸ்ட், சந்தர்ப்பம். ஸோ சந்தர்ப்பத்தை நம்ம பார்க்கணும். சரிங்களா? இங்க தாவீது ஒரு ஜெபம் செய்கிறார். என்ன ஜெபம் பண்றாருன்னா, உம்முடைய ஆவியை எடுத்துக்கொள்ளாமல் இரும் சொல்லிட்டு. இரண்டாவது, தாவீது வாழ்ந்த காலகட்டம் பழைய ஏற்பாடு. இது தாவீது ஒரு பாவத்தில் ஈடுபட்டு ஒரு ஜெபத்தை எடுக்கிறார். இப்ப இதே சங்கீதத்துல உங்களுக்கு உதாரணத்துக்கு இன்னொரு வசனத்தை நான் காட்டுறேன். சங்கீதம் இருபத்தி ஆறாம் அதிகாரம், இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். இரண்டாவது வசனம், கர்த்தாவே என்னை பரிச்சித்து என்னை சோதித்து பாரும், என் உள்ளந்திரியங்களையும் என் இருதயத்தையும் புடமிட்டு பாரும் அப்படின்னு இருக்கு. ஸோ இங்க சங்கீதம் இருபத்தி ஆறு ரெண்டுல என் உள்ளந்திரியங்களையும் என் இருதயத்தையும் புடமிட்டு பாரும் அப்படின்னு தமிழ்ல இருக்கு. ஆனா நீங்க இதை ஹீப்ரூல பார்க்கும்போது அங்க இருதயம் என்ற ஒரு வார்த்தையே இருக்காது. அதுக்கு பதிலா என்ன அப்படி இருக்கும்னா கிட்னின்னு இருக்கும்.
ஏன்னா பழைய ஏற்பாட்டு ஜனங்கள் அவங்களுக்கு ஆஹ் இருதய, அவங்களை பொறுத்த வரைக்கும் கிட்னி, ரெண்டாவது இருதயம், லிவர், இது மூணு தான் இருக்குது நம்ம உடல்ல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரியும். ஏன்னா டெக்னாலஜிக்கா சயின்டிஃபிக்கலா அந்த அளவுக்கு டெவலப்மெண்ட் அவங்களுக்கு இல்லை. அவங்க அவங்களுக்கு தெரிஞ்சது கிட்னி ஒன்று இருக்கு, ரெண்டாவது இருதயம் ஒன்று இருக்கு, லிவர் இருக்கு. அவங்களுக்கு மைண்ட், ஒரு மூளைன்னு ஒன்று ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பழைய ஏற்பாட்டு மக்களுக்கு தெரியாது. பழைய ஏற்பாட்டுல அந்த காலத்துல வாழ்ந்த மக்களுக்கு தெரியாது. சரிங்களா? அப்ப தாவீது இந்த இருபத்தி ஆறாம் சங்கீதத்துல இரண்டாம் வசனத்துல அவர் ஜெபிக்கும் போது, இங்க இருதயம் நம்ம தமிழ்ல படிக்கிறோம். ஆனா உண்மையா தாவீது அங்க ஜெபிக்கும் போது என்ன சொல்றாரு அப்படின்னா, கிட்னியை புடமிட்டு பாரும், என் கிட்னியை அறிந்து கொள்ளும் அப்படின்னு அவர் ஜெபிச்சிருக்கிறார். அப்புறம் லேட்டரா டிரான்ஸ்லேஷன்ஸ் பண்ணும்போது தான் அதை இருதயம் அப்படின்னு கன்வெர்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது ஏன் சொல்றேன்னா, நமக்கு இதோடைய உள் அதோட உள் அர்த்தங்கள் நமக்கு முக்கியம். அவங்க எந்த சந்தர்ப்பத்துல எந்த ஹீப்ரூ லாங்குவேஜ் அங்கே பேசுறாங்கன்னு முக்கியம். இப்ப நீங்க சங்கீதம் பதி ஐம்பத்தோராம் அதிகாரம் பதினோராம் வசனத்தில் தாவீது சொல்றதை நீங்க இப்ப பாருங்க. உமது பரிசுத்த ஆவியின் இடத்திலும் எடுத்துக்கொள்ளாமலும் இரும். தாவீது ஏன் சொல்றாருன்னா, கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். தாவீதுக்கு முன்னாடி யார் இருந்தா அப்படின்னா ராஜாவாக சவுல். சவுல் வந்து சவுலுக்கு கடவுள் என்ன பண்ணாருன்னா, ஒரு ராஜாவாக அவர் அபிஷேகம் பண்ணினார். அதாவது தியோகிராட்டிக்கல் அனாயிண்டிங் நான் ஃபர்ஸ்ட் சொன்னேன்ல. ஸோ அவரை வந்து சவுலை வந்து ஆண்டவர் வந்து அந்த அனாயிண்டிங் பண்ணி, தியோகிராட்டிக் அனாயிண்டிங் பண்ணி அவரை ராஜாவாக ஏற்படுத்தினார். ஒரு க ஒரு சூழ்நிலையில ஆண்டவர் என்ன பண்ணார்னா, அவர்கிட்ட அந்த தியோகிராட்டிக் அனாயிண்டிங் அந்த அபிஷேகத்தை எடுத்து யாருக்கு கொடுத்திருக்கிறார் அப்படின்னா தாவீதுக்கு. ஏன்னா அவர் செய்த சில பாவங்கள், அந்த விளைவாக ஆண்டவர் என்ன பண்ணா அவர்கிட்ட இருக்கிறதை எடுத்து தாவீதுக்கு கொடுத்தார். அப்ப இங்கேயும் தாவீது சில பாவங்கள் ஏறெடுக்கும் போது அந்த பயம் தாவீதுக்கும் வந்துருச்சு. அப்ப உம்முடைய ஆவியை எடுத்து எடுத்துக்கொள்ளாமல் இரும், அந்த தியோகிராட்டிக் அனாயிண்டிங், அதாவது உம்முடைய அபிஷேகத்தை, அதாவது உம்முடைய என்னை வைத்து நீங்க ஆஹ் உம்முடைய உம்முடைய ஜனங்களை நியாயம் தீர்க்கிறீர்களே, அந்த அபிஷேகத்தை எடுத்துக்கொள்ளாமல் இருங்கன்னு தான் அவர் அங்க பேசுறாரு. புரியுதுங்களா? அதாவது என்ன நீங்க பயன்படுத்துறீங்க, என்னை பயன்படுத்தாம போயிடாதீங்க, என்னை வந்து உங்களுடைய ராஜாவா ஏற்படுத்திருக்கீங்க, உங்க ஜனங்களுக்கு நியாயம் விசாரிக்க ஏற்படுத்திருக்கீங்க, அந்த அனாயிண்டிங் அந்த அபிஷேகத்தை எடுத்துக்கொள்ளாதீங்க. ஏன்னா இந்த தியோகிராட்டிக்கல் அனாயிண்டிங்கும் ஆக்குபேஷனல் அனாயிண்டிங்கும் சொன்ன மாதிரி அது வந்து நிரந்தரமானது கிடையாது. உதாரணத்துக்கு ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது ஆஹ் டேபர்னாக்கிள் கட்டும் போதும் சரி, அந்த ஆசரிப்பு கூடாரத்தை கட்டும் போது அந்த வேலை முடிகிற வரைக்கும் ஆவியானவர் அவங்களை பலப்படுத்தினார் அந்த அனாயிண்டிங் மூலமா. ஆனா அதுக்கப்புறம் அது ஒன்ஸ் அந்த ஒர்க் முடிஞ்சாலும் அது போயிடுச்சு. அப்ப அது நிரந்தரம் இல்லை, டெம்பரரி. அதே மாதிரி தியோகிராட்டிக் அனாயிண்டிங்கும் அவங்க ராஜாவாக ஆண்டவர் சில பேரை ஏற்படுத்துறாரு, அதுவும் நிரந்தரம் அல்ல, அது வந்து டெம்பரரி. அதனாலதான் இங்க வந்தா இது டெம்பரரியா இருக்குதுன்னு தாவீது தெரிஞ்ச தாவீதுன்னு சொல்றாரு. நீங்க உம்முடைய அந்த ஆவியை எடுத்துக்கொள்ளாமல் இருங்கன்னா, அந்த அந்த அபிஷேகத்தை, அந்த பிரசன்ஸை அதை எடுத்துக்கொள்ளாமல் நீங்க இருங்கன்னு தான் சொல்றாரு. புரியுதுங்களா? ஸோ பழைய ஏற்பாட்டுல ஆவியானவர் ஒரு பிலீவர்ஸ்குள்ள, அதாவது ரட்சிக்கப்பட்டவர்களுக்குள்ள அவர் இருந்தது நிரந்தரமானது தான். ஆனா அவர் மூலியமாய் செய்த வேலைகள் தான் வித்தியாசம். ஸோ இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா கிளாரிட்டியா நமக்கு எந்த டவுட்ஸும் வராது, சரிங்களா? அப்ப இன்னொரு கேள்வியும் நமக்கு வரும். என்ன கேள்வினா, அப்ப ஆண்டவர் வந்து சவுலுக்கு இந்த தியோக்ராட்டிக் அனாயிண்டிங் கொடுத்தாரே, அப்ப அவருக்குள்ள நிரந்தரமா இருந்தாரா, அவர் ரட்சிக்கப்பட்டவர் அப்படின்னு இருக்கும். கண்டிப்பா இல்லை, அவர் ரட்சிக்கப்பட்டவர் இல்லை. ஆண்டவர் அவருக்குள்ள நிரந்தரமாக இல்லை. சவுலுக்குள்ள சவுலை ஆண்டவர் பயன்படுத்தினார். ஏனென்றால் ஆண்டவர் அவர் ஒரு கழுதையும் பயன்படுத்த வல்லவர். அதனால் சவுலை அவரால் பயன்படுத்த முடியாதா? அவ்வளவுதான், சரிங்களா? இப்ப புதிய ஏற்பாட்டுக்கு வரும்போது புதிய ஏற்பாட்டிலும் ஆண்டவர் நிரந்தரமாக ஒரு மனுஷனுக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறார். ஆனால் அவர்கள் மூலம் இங்க அவங்களை எம்பவர் பண்றது, அவர்கள் மூலம் செய்கிற கிரியைகளும் நிரந்தரமானதே பழைய ஏற்பாட்டில், புதிய ஏற்பாட்டில். ஏனென்றால் நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, பேதுரு ஒன்ஸ் அந்த பெந்தை கோஸ்தே அந்த பண்டிகையில அவங்க ஆவியானவரை வந்து ரிசீவ் பண்றாங்க. அப்ப ஆவியானவர் என்ன பண்றாருன்னா அந்த இடத்துல அவங்கள வந்து எம்பவர் பண்றார், ஸ்ட்ரென்தன் பண்றார். அவங்கள வந்து ப்ரீச் பண்றதுக்கு, அவங்களுக்கு காஸ்பிள் ஷேர் பண்றதுக்கு அது நிரந்தரமா அவங்களுக்கு அந்த கண்டினியூவா அந்த விஷயம் நடக்குது, சரிங்களா? அப்ப புதிய ஏற்பாட்டுல ஆவியானவர் ஒரு மனுஷனை வந்து யூஸ் பண்றது நிரந்தரமானது, சரிங்களா? அவங்களுக்குள்ள இருக்கிறது நிரந்தரமானது, அவங்கள யூஸ் பண்றது நிரந்தரமானது, சரிங்களா? அடுத்தது பரிசுத்த ஆவியினால புதிய ஏற்பாட்டில் நிரப்பப்படுதல் வந்து அது நமக்கு கொடுத்த கமாண்ட்மெண்ட். அது வந்து ஆவியானவருக்கு கொடுக்கல. அந்த நீங்க ஆஹ் எபேசியர்ல படிக்கும்பொழுது பரிசுத்த ஆவியால் நிரப்பப்படுதல் என்று அது நமக்கு கொடுத்த கட்டளை. அதாவது நமக்கு ஆண்டவர் கட்டளை கொடுத்திருக்கிற தவிர ஆவியானவருக்கு கட்டளை கொடுக்கல. நாம் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட வேண்டும் என்று நமக்கு கொடுத்த ஒரு கட்டளை. எப்படின்னா, இப்ப ஒரு மனிதன் வந்து ஆஹ் தூரத்துல இருந்துகிட்டு அவர் என்னை கூப்பிட, இப்ப எங்க அப்பா இருக்கிற எங்க அப்பா தூரமா நின்னுக்கிட்டு என்னை வந்து கால் பண்ணி, தம்பி இந்த இடத்துக்கு நீ வாப்பா அப்படின்னு கூப்பிடுறாருன்னா, எங்க அப்பா அங்கேருந்து ஒரு கட்டளை கொடுக்குற, நான் என்ன பண்றேன், நான் இங்க இருந்து அங்க போறேன். ஸோ அதுதான் இங்க ஆவியா, இதுதான் filling of the Holy Spirit. இதுதான் வந்து ஆவியில் நிரப்பப்படுதல். அப்படின்னா ஆவியானவரால் கண்ட்ரோல் பண்ணப்படுதல். அதாவது ஆவியானவர் ஒரு ஒரு கமாண்ட்மெண்ட்ஸ் கொடுத்துட்டு அதுக்கு நம்ம கீழ்ப்படிந்து போறது, ஒபே பண்றது தான் ஆவியானவரால் நிரப்பப்படுதல், சரிங்களா? அப்ப புதிய ஏற்பாட்டிலும் பழைய ஏற்பாட்டிலும் ஆவியானவர் ஒரு மனிதனுக்குள்ள நிரந்தரமாக இருப்பது தான் ஒரு உண்மை, சரிங்களா? ஸோ இப்போ அடுத்தது என்கிட்ட ஒரு ஒரு நபர், ஒரு சகோதரன் ஒரு கேள்வி கேட்டார். அப்ப இயேசு கிறிஸ்துவுக்கும் பரிசுத்த ஆவியானவர் நிரந்தரமாக இருந்தாரா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டார். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இயேசு கிறிஸ்து யார் என்று. இயேசு கிறிஸ்து ஒரு கடவுள், அவர் தேவன், சரிங்களா? அப்புறம் அடுத்தது இன்னொரு கேள்வி கேட்டார். இயேசு கிறிஸ்துவுக்கு ஆஹ் இரண்டு நேச்சர்ஸ் இருந்தது. அதாவது ஒன்று ஹியூமானிட்டி, இன்னும் ஒரு டிவைன், தெய்வீக தன்மையும் இருந்துச்சு. அடுத்தது அவருக்கு இன்னொரு தன்மை இருந்தது, என்னன்னா மனித தன்மை இருந்துச்சு. ஆஹ் அப்புறம் அவர் அவர் அதுல இருந்து ஒரு கேள்வி கேட்டார் அந்த சகோதரன், என்னன்னா இப்ப ஆண்டவருக்கு மனித தன்மை ஹண்ட்ரட் பர்சன்ட் இருந்துச்சுல்ல, இப்ப நமக்கும் மனித தன்மை ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருந்துச்சுன்னா இருக்குது, இப்ப நமக்கு பரிசுத்த ஆவியானவர் தேவைப்படுறாரு. அப்ப இயேசுவுக்கும் மனித மனித தன்மை ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருந்திருக்குல்ல, அப்ப அவருக்கும் பரிசுத்த ஆவியானவர் தேவைப்படணும்ல அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டாரு. இப்படி ஒரு கேள்வி கேட்டா இன்னொரு கேள்வி நமக்கு வரும். அப்ப இயேசு கிறிஸ்துவுக்கும் மனித தன்மையோடு நீங்க பாத்தீங்கன்னா அவருக்கும் ரட்சிப்பு தேவையா அப்படின்ற ஒரு கேள்வியும் வரும். அவருக்கு ரட்சிப்பு தேவையா வரும்பொழுது இயேசு கிறிஸ்துவை கடவுளாக இயேசு கிறிஸ்துவை அவர் கடவுளின் தெய்வீக தரத்திலிருந்து நாம் குறைத்து பார்க்கிறோம். அப்ப இந்த கேள்வியானது தர தவறான ஒரு கேள்வி, சரிங்களா? இயேசு கிறிஸ்துவை ஒருபொழுதும் நாம் கடவுளின் தரத்திலிருந்து குறைவு குறைக்க கூடாது. அவர் மனிதனாய் வாழும் பொழுது அவர் உண்மையா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் மனித தன்மையிலும் வாழ்ந்தார், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் தெய்வீக தன்மையிலும் வாழ்ந்தார். ஆனால் இரண்டுமே செயல்பட்டது ஒன்றாக, இரண்டுமே ஒரே பர்சனுக்குள்ளிருந்து, அதுதான் முக்கியம், ஒரே நபருக்குள்ளிருந்து செயல்பட்ட செயல்பட்டது. அதை நம்ம வந்து மறுக்கக்கூடாது, சரிங்களா? அப்ப ஒரு நேச்சர், அதாவது ஒரே ஒரு தன்மை எடுத்து நம்ம வந்து எக்ஸ்பிளைன் பண்றோம்னா அவருடைய தெய்வீக தன்மையை நம்ம குறைக்க குறைத்து பார்க்கிறோம் என்று நாம் சொல்லலாம். ஏன்னா அவருக்கு தெய்வீக தன்மைன்னு பார்க்கும் பொழுது அவருக்கு பரிசுத்தாவின் தேவைப்படுறாரா அப்படின்னு பார்த்தோம்னா அவருக்கு தெய்வீக தன்மைன்னு பார்க்க இன்னொரு கேள்வியும் வரணும், அப்ப அவருக்கு ரட்சிப்பும் தேவைப்படுதான்னு சொல்லிட்டு. அப்ப எந்த அளவுக்கு இயேசு கிறிஸ்துவை நாம் வந்து தெய்வீக தன்மை வந்து குறைக்கிறோம் என்று பாருங்கள். ஸோ நம்ம வந்து ஒரு விஷயம் நம்ம புரிஞ்சுக்கணும். பரிசுத்த ஆவியானவர் பழைய ஏற்பாட்டிலும் புதிய ஏற்பாட்டிலும் எப்படி அவர் இருந்திருக்கிறார் என்றால் ஒரு விசுவாசிக்குள் நிரந்தரமாக அவர் இருந்திருக்கின்றார். ஆனால் பழைய ஏற்பாட்டில் அந்த விசுவாசியை வைத்து, அந்த மனிதனை வைத்து அவர் செயல்பட்ட ஒரு காரியம் மிகவும் வித்தியாசமாக இருந்தது. அதுதான் வந்து கோ ஆக்குபேஷனல் அனாயிண்டிங், தியோகிராட்டிக்கல் அனாயிண்டிங். இது ரெண்டுமே நிரந்தரமானதில்லை. இது ரெண்டுமே ஒரு சில வேலைக்காக, ஒரு சில டாக்ஸுக்காக ஆண்டவர் அவர்களை பயன்படுத்தின ஒரு விஷயம். ஆனால் புதிய ஏற்பாட்டில் ஆண்டவர் விசுவாசிக்குள் நிரந்தரமாக இருக்கின்றார். அவர்களை அவர் நிரந்தரமாக அவர் பயன்படுத்துகின்றார். ஆமென்.